ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம Vetri Thamizhan I P S Academy மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அட்மிஷன் நடந்துட்டு அண்ட் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் யாராவது ஜாயின் பண்ணல, இல்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க இருந்தாங்கன்னா தாராளமா ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த இந்த எஸ்ஐ அண்ட் பிசி கிளாஸோடைய ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எயிட் தௌசண்ட்ல இருந்து நான் அதாவது எட்டாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல வந்து உங்களுக்கு வந்து கிளாஸஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸ் எதுக்காக அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸ்க்கு வர முடியாம நான் ஜாப் போயிட்டு இருக்கேன் அண்ட் நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் அப்படின்ற நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனவுன்னு இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம Vetri Thamizhan I P S Academy மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு கிளாஸஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல தான் நடக்கும். ஓகேவா? இந்த கிளாஸஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் அண்ட் டெஸ்ட் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பரா கொடுத்துருவாங்க. புக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நாலு புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்லேயே வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. அண்ட் ஒன் மோர் திங், இதுல ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம அகாடமில வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லாத பசங்க, அதுக்கப்புறம் தேர்ட் ஜெண்டர்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னாலும் அவங்களுக்கு ஃபீஸ் வந்து கிடையாது. ஓகேவா? இப்ப நம்ம கிளாஸ் எப்படி நடக்குது, அதாவது ஸ்டாஃப்ங்க உங்களுக்கு லைவ்ல தான் கிளாஸ் எடுப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் நீங்க அவங்க வந்து உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே இருக்குது இல்லைங்களா, கீழே eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கும் eight six eight two nine eight five nine eight two இந்த நம்பருக்கும் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் ரெண்டாயிரத்தி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம் ஃபர்ஸ்ட் எஸ்ஐ வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வரும். ஓகேவா? ஸோ டைம் இருக்கு, இன்னும் வரல அப்படின்னு நினச்சி டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொன்னான நாள் மாதிரி தான். ஒவ்வொரு நாளும் போகும்போது நம்ம யூஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னா நமக்கு அது ஒரு வேஸ்ட்டாக தான் போய் நிற்கும். ஓகேவா? ஸோ டைமை யோசிச்சு நல்லபடியாக ஒரு டிசிஷன் எடுங்க. அண்ட் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you so much.